ஏன் தெரிவு செய்ய வேண்டும் என்ற காரணங்களை உங்கள் மத்தியில் விளக்கியிருக்கின்றார்கள். அதுபோல நானும் உங்கள் மத்தியில் வந்து செல்லுகின்ற பொழுது எங்களுடைய கருத்தை தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கின்றோம். அப்ப அந்த நம்பிக்கையில் நீங்கள் இங்கு அணிதிரண்டு வந்திருக்கின்றீர்கள். அந்த வகையில் மீண்டும் உங்களுக்கு நன்றியை சொல்லி வர இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் யாரை தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு புரிந்துணர்வோடு நம்பிக்கையோடு இங்கு அணிதிரண்டு வந்திருக்கின்றீர்கள். அந்த வகையில் உங்களோட மாத்திரம் அந்த கருத்து அந்த செயல் நிற்காமல் பட்டி தொட்டியெல்லாம் செல்ல வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இங்கு நம்முடைய ஒரு கட்சி தோழர் சாம் அவர்கள் கருத்தை கூறிய பொழுது, அதாவது கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் தவற விடுவோமாக இருந்தால், அதாவது இந்த வர இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில் சரியான தெரிவை செய்ய நாங்கள் தவற விடுவோமாக இருந்தால் இன்னொரு 5 வருடத்திற்கு காத்திருக்க வேண்டும் என்ற கருத்தையும் அவர் கூறியிருப்பார் என்று நினைக்கின்றேன். நான் அதற்கு மேலால் சென்று சொல்ல விரும்புகின்றேன். 5 வருடம் அல்ல, நீங்கள் சரியான எங்களுடைய மக்கள் நாங்கள் சரியானவரை, அதாவது சரியானவர் என்று நான் சொல்லுகின்ற பொழுது மாண்புமிகு ஜனாதிபதி RANIL விக்ரமசிங்க அவர்கள் அடுத்த காலத்துக்கும் தொடர வேண்டும். அவர் தொடர்வாராக இருந்தால்தான் நாங்கள் இந்த 2 வருஷத்துக்குள்ள எங்களுடைய நாடு முன்னேறினது வந்து தொடரும், அல்லது என்ன செய்யும் என்றால் திரும்ப அது ஆதாள பாதாளத்துக்குள் விழுந்துவிடும். அந்த வகையில் அவற்றை உணர்ந்து நீங்கள் RANIL விக்ரமசிங்க அவர்களை தெரிவு செய்ய வேண்டும். அதே நேரம் இதான் என்னுடைய கோரிக்கை. என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் திலீபன் அவர்கள் ஒரு கருத்தை தெளிவாக சொல்லியிருக்கின்றார். உங்களுடைய வாக்கு பெறுமதியானது, அது எங்களை நம்பி நீங்கள் அந்த வாக்கை செலுத்துகின்ற பொழுது அதற்கு கட்சி என்ற வகையில் நாங்கள் அதற்கு பொறுப்பு. நாளைக்கு நாங்கள் கடந்த காலத்தில் சொன்னது போல கடந்த கால தமிழ் தலைமைகள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களோடு உறவுகளை வைத்துக்கொண்டு தங்களுடைய சுயலாபங்களை பெற்றெடுத்த பிறகு கடைசியில் வந்து சொல்லுவார்கள் தென்னிலங்கை அரசாங்கங்கள் ஏமாற்றி விட்டது என்று. நான் ஒரு காலம் அதை சொல்ல போறதும் இல்லை. அதை நாங்கள் எதை சொல்லுகின்றோமோ அதை செய்கின்றவர்கள் செய்வோம், செய்விப்போம் என்ற கருத்தை மீண்டும் உங்கள் மத்தியில் ஆழமாக வலுவாக கூறி, நேரம் காரணமாக நான் ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை உங்கள் மத்தியில் சொல்வதற்கு இடத்தை கொடுத்து மீண்டும் இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி உங்கள் மேல் நம்பிக்கை வைத்தவனாக, நீங்கள் என்மேல் நம்பிக்கை வைத்தவனாக செயல்படுவீர்கள் என்ற கருத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.vaibznews.com, vaibsnews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.